நெமிலி கிழக்கு ஒன்றியத்தில் பூத் கமிட்டி அமைத்தல் கள ஆய்வுக் கூட்டம் எம்எல்ஏ சு ரவி பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றியம் முருங்கை, கணபதிபுரம், பல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி அமைத்தல், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை உறுப்பினர் சேர்த்தல், வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து கள ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ ஜி விஜயன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் Arakkonam சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு ரவி எம்எல்ஏ கலந்து கொண்டு பேசுகையில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற கட்சி நிர்வாகிகள் இன்றிலிருந்தே கடுமையாக உழைக்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று பேசினார். இதில் ஒன்றிய துணை செயலாளர் புருஷோத்தமன், ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட கலை இலக்கிய பிரிவு இணைச் செயலாளர் வெங்கடாச்சலபதி, முருங்கை ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.